நம்ம பிள்ளை இப்படி இருக்கு அப்படின்னு. ஏப்பா சவுண்டை குறைச்சிக்க, ரேடியோ சவுண்டு. கொஞ்ச நேரம் நம்ம பிங்கி பாப்பா பாருங்க, சாப்பிட்டு வந்துடுறேன். ஓகே, கமெண்ட் ஆனால் படிப்பேன். பிங்கிமா பிங்கிமா சூடு. இந்த முடிய பிடிச்சி இழுத்தா நியாயம் பண்ணி வைக்குதோ. வணக்கம் வணக்கம் நந்தகுமார், என்னது? வணக்கம் வணக்கம் நந்து, வணக்கம். பொம்மை ஒரு ஜோடி வாங்கி விடுங்கம்மா. வாங்குறேன்ப்பா, வாங்குறேன் ஐயா. என்ன உப்புமா? டெய்லி உப்புமா தானே உங்கள் வீட்டில் நந்தகுமார்? நந்தகுமார் வர்றது கமெண்ட் போடுறது ஒரு லைக் போடுறது கிடையாது. நல்லா மாமியாரேன்னு கூப்பிட வேண்டியது, ஒரு லைக் பட்டனை தட்டி விடுறது கிடையாது. எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் நானும். வாரேன் வாரேன் நந்து.
மகன் இருந்தா மகன்கிட்ட கொடுங்க. நந்துப்பா. வணக்கம் வணக்கம் வணக்கம். பிபி ஹாய் சொல்கிறாங்க. 9வது லைக் போட்டேன்னு சொல்கிறாங்க. How are you சொல்கிறாங்க. குட் நைட் சொல்கிறாங்க. வணக்கம் வணக்கம். அனிதா தானே உங்கள் பேர்? அனிதா சிஸ்டர், உங்கள் ஊர் சொல்லுங்கள். நான் 2-3 தடவை கேட்டேன், நீங்கள் சொல்லவே இல்லை அனிதா சிஸ்டர்.
அடுப்பு ஆஃப் பண்ணிடவா?
பரட்டி போட்டுக்கோ, சூடாக இருக்கும்.
அடுப்பு ஆஃப் பண்ணிடவா? ஐயோ, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்னா அதுவே கொஞ்ச நேரம்
வாங்க தீனா தம்பி, வாங்க வாங்க, வணக்கம். அம்மா ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரேன், அல்சர் சரியாகி விடும். அப்படியா? வாங்க வாங்க. வாயா விஜய் மகனே வாங்க. 9வது லைக் போட்டேன்னு சொல்கிறாங்க நம்ம தீனா தம்பி. இரவு வணக்கம் பாக்கியம்மா சொல்கிறாங்க. நலமாக இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுக்கிட்டே இருக்கையா சப்பாத்தி. வீட்டில் அனைவரும் நலமான்னு கேட்குறாங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?